வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த வருஷத்துக்கான இருபத்தஞ்சு மாடலில் மொதல் வண்டிங்க. இரநூத்தம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரே ஓனர் வண்டி. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர்னாலுமே தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை அருகில் வையம்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் வண்டி கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது.